அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தங்கம் வாங்கும்போது அதனுடன் இதை சேர்த்து இந்த அஞ்சு பொருட்களை வாங்குங்கள், மேலும் மேலும் தங்கம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட அந்த ஐந்து பொருட்கள் என்னென்ன, இந்த தங்க நகைகளுடன் அதை சேர்த்து வாங்குவதினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தங்கம் இப்போ வாங்குறதே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எல்லாருமே வாங்குவோம். ஏன்னா தங்கம் விலை வந்து அந்த அளவுக்கு உச்சத்தை தொட்டுக்கிட்டு இருக்குது. அப்போது நம்ம ஒரு கிராம் வாங்கினாலும் சரி, இல்லை ஒரு பவுன் வாங்கினாலும் சரி, அதை வந்து என்ன நேரத்தில் வாங்கணும், என்ன கிழமையில வாங்கணும், எந்த நாளில் வாங்கணும், எந்த நட்சத்திரத்தில் வாங்கணும் அப்படின்னு பல விஷயங்களை பார்த்து தான் அந்த தங்க நகை வாங்குறதுக்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படி பார்த்து தங்க நகை வாங்கியும் உங்களுக்கு தங்க நகை சேரலை, இல்லை தங்க நகை வந்து உங்ககிட்ட தங்க மாட்டேங்குது, அது அடிக்கடி அடமானத்துக்கு போயிடுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இனிமேல் நீங்க தங்கம் வாங்கும் பொழுது இந்த ஐந்து பொருட்களை அதனுடன் சேர்த்து வாங்குங்கள். தங்க நகை நீங்க வைக்கிறீங்க ஒரு நகைப்பெட்டியில அப்படின்னா அந்த நகையோடு சேர்த்து இந்த பொருட்களை வைப்பதன் மூலமாக மேலும் மேலும் உங்களுக்கு தங்கம் சேர்ந்து கொண்டு போவதோடு சேர்த்து தங்க நகைகள் அடமானத்திற்கு போகாமல் உங்களுடனேயே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு எளிமையான ஒரு ஐந்து பொருட்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது தங்கம் மாதிரி ரொம்ப எக்ஸ்பென்சிவான பொருள் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம எப்பவுமே ரொம்ப எளிமையாக வாங்கக்கூடிய பொருளை தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம். இப்போ தங்க நகை இதுலேயும் பெண் பிள்ளைகள் வச்சிருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. அச்சச்சோ, தங்கம் வேற இவ்வளோ விலை விற்கிது, நம்ம எப்படி நகைகள்லாம் வாங்கி சேர்க்கறது அப்படின்னு ரொம்பவே புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. உங்க எல்லாருக்குமே இந்த ஒரு பொருள் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். தங்கம் நீங்க இந்த பொருளோடு சேர்த்து வாங்கும் பொழுது மேலும் மேலும் உங்களுக்கு தங்க நகை வாங்கக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். பொதுவாக நம்ம தங்கம் வாங்கும்போது இந்த நட்சத்திரத்துல நீங்க வாங்குங்க, இந்த நாள்ல வாங்குனீங்கன்னா தங்கம் பெருகும், இந்த கிழமையில நீங்க தங்க நகை வாங்குனீங்க அப்படின்னா தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு பல பதிவுகள் நம்ம பார்த்திருப்போம். ஆனா தங்கம் அப்படி வாங்கியும் பல பேருக்கு தங்கம் சேராமலே போயிருக்கும். நாங்க ஒரு பவுன் வாங்கினோமா, அந்த ஒரு பவுன் கூட எங்க வீட்டுல தங்க மாட்டேங்குது, அடிக்கடி அடமான கடைக்கு போயிடுது, நாங்க என்னதான் பண்றது, எங்க குடும்ப சூழ்நிலை இப்ப அப்படி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்க எப்ப தங்க நகை வாங்கினாலும், எந்த கிழமையில எந்த நட்சத்திரத்துல வாங்கினாலும் சரி, நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து பொருட்களை நீங்க தங்க நகை வாங்குறீங்கல்ல, அப்போ நீங்க வீட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு முன்பாக அந்த தங்க நகையோடு சேர்த்து அந்த பொருளையும் சேர்த்து வாங்கிட்டு வந்து ஒன்னாவே வீட்டுக்கு வாங்க.
இப்போ தங்க நகை இன்னைக்கு நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன், நாளைக்கு போய் இந்த பொருளெல்லாம் வாங்கிக்கிறேன், அப்படி வாங்கக்கூடாது. அது வந்து உங்களுக்கு பலன் அளிக்காது. இப்போது நீங்கள் தங்க நகை வாங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்கள் வாங்க போகிறப்போ என்னென்ன பொருட்களை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா பச்சரிசி. இந்த பச்சரிசி வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப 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 பிடித்தது. இந்த பச்சரிசி இருக்கக்கூடிய இடத்தில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல நம்மளுக்கு பொன் பொருள் சேர்க்கைக்கு பஞ்சமே வராது. சரிங்களா? அப்போ இந்த பச்சரிசி ஒரு அரை கிலோ கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நான் நிறைய சொல்லவே இல்லை, ஒரு அரை கிலோ வாங்கிக்கோங்க. அடுத்தது பட்டை, சிலமன். இதை நீங்கள் பவுடராக வாங்கிக்கலாம், பட்டையாக வாங்கிக்கலாம், அது உங்கள் விருப்பம். ஆனால் இந்த பட்டை வந்து நீங்கள் எந்த பொருளோடு சேர்த்து இந்த பட்டையை வைக்கிறீங்களோ அந்த பொருள் பெருகி கொண்டே போகும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி கொண்டது இந்த பட்டை. நீங்கள் பணத்தோட வைக்கிறீங்களா பணம் பெருகும், நகையோட வைக்கிறீங்களா நகை பெருகும். அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்தது தான் இந்த பட்டை. இது பவுடராகவும் விற்கிது, சிலமன் பவுடரா, அதையும் வாங்கிக்கலாம். இல்லை அப்படியே நீங்கள் பட்டையை கூட வாங்கி வச்சுக்கலாம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயறு. இதுவும் ஒரு கால் கிலோ வாங்கினா கூட போதும். இப்போ நூறு கிராம் அப்படி வாங்கினா கூட இது கிராம் கணக்கில் கூட நம்ம இந்த பச்சை பயிரை வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இந்த பச்சை பயிரை நீங்கள் வாங்கணும். மென்மேலும் உங்களுக்கு தங்கத்தை அதிகரிப்பதற்கு பெரிதும் உதவியாக இருப்பது இந்த பச்சை பயிறு. அடுத்தது துளசி. துளசி வந்து நம்ம விலைக்கு வாங்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. நீங்கள் வீட்டில் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வாங்கிட்டு வர்றதுக்குள்ளார அந்த தங்க நகையோட அந்த துளசியையும் பறிச்சுட்டு வந்து ரெண்டையுமே அப்படியே உங்கள் பூஜை அறையில் வச்சு ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்க இல்லைங்களா தங்க நகைகள் கூட இந்த பொருட்கள் அந்த தங்க நகை எல்லாமே ஒரு தட்டில் வச்சு உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த நகை மென்மேலும் வளர்ந்து கொண்டே போகணும், இந்த நகை எப்போது எங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்க வீட்டில் மகாலட்சுமி விக்கிரகம் வச்சிருக்கீங்கன்னா அந்த நகையை அப்படியே சுவாமிக்கு போட்டு விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா திருவுருவப்படம் வச்சிருக்கிறீங்கன்னா திருவுருவப்படத்துக்கும் நீங்க சாத்தலாம். அதற்கு அடுத்தது நீங்க எடுத்து உங்க கழுத்துல நீங்க போட்டுக்கலாம். இதை வந்து எந்த நாள்ல போடணும் அப்படிங்கிறத பத்தி நான் தனியா ஒரு பதிவே கொடுத்துருக்கிறேன், பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்ப இன்னுமே உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கும். நாம எந்த கிழமையில வேணாலும் வாங்கலாம்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா? திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, இப்படி நீங்க ஏழு நாட்கள்ல எந்த நாட்கள்ல நீங்க வாங்கினாலும் இந்த ஐந்து பொருட்களை நீங்க வாங்குங்க. தங்கம் வாங்கும் பொழுது கண்டிப்பா இந்த அஞ்சு பொருட்களை சேர்த்து வாங்கிட்டு வந்து அந்த தங்க நகையோடு சேர்த்து வைக்கணும். இப்ப நீங்க போட்டுட்டீங்க, பீரோல வைக்கிறீங்க அப்படின்னா அந்த தங்க நகையோடு சேர்த்து இந்த அஞ்சு பொருட்களையும் ஒரு மஞ்சள் நிற துணி இல்லைன்னா ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. இந்த பொருளையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து வச்சுக்கோங்க.
பச்சரிசி ஒரு ஸ்பூனு, பட்டை வந்து ஒரு துண்டு, பச்சை பயிறு ஒரு ஸ்பூனு, பச்சை கற்பூரம் ஒரு ரெண்டு மூணு துண்டு, துளசி இலைகள், இது எல்லாமே வச்சு ஒரு முடிச்சா தயார் பண்ணி நீங்கள் நகைகள் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த நகை கூடவே இந்த பொருளையும் வச்சிருங்க. இதில் இப்போ நான் சொல்லியிருக்க பொருள் எதுவுமே அவ்வளவு சீக்கிரத்தில் கெட்டு போகக்கூடிய பொருளும் கிடையாது. இந்த பொருளினால் தங்கத்திற்கு ஏதாவது பாதிப்பு உண்டா அப்படின்னா அதுவும் கிடையாது. அதனால கண்டிப்பாக தாராளமாக தங்க நகையோடு சேர்த்து இந்த முடிச்சையும் வச்சிருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்மேலும் வந்து அந்த தங்க நகை அப்படிங்கிறது பெருகி கொண்டே போகும். இப்போ இந்த பச்சை பயிறு, அரிசி இதெல்லாம் கொஞ்சம் வண்டு வைக்கிறதுக்கு ஒரு முப்பது நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் இதை மாற்றி வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் நகை வாங்க போனாலும் இந்த அஞ்சு பொருட்களை கட்டாயம் நீங்கள் நகை வாங்கிட்டு வரும்போதே வாங்கிட்டு வாங்க வீட்டுக்கு. இப்போ நகை கடையில் போய் நம்ம அந்த பொருளெல்லாம் கேட்க முடியாது. ஆனால் நீங்கள் நகை வாங்கின உடனே அடுத்தது அப்படியே ஒரு மளிகை கடைக்கு போங்க, இந்த எல்லா பொருளையும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு தீபமேற்றி வழிபாடு செஞ்சுட்டு அதற்கப்புறம் சுவாமி படங்களுக்கோ சுவாமிக்கோ நீங்கள் அதை வந்து போட்டு அழகு பார்த்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் எடுத்து போடும் பொழுது மென்மேலும் தங்கம் அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ தங்கம் வந்து ரொம்பவே அதிகமான விலைக்கு வந்து அப்படியே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய உச்சத்தை வந்து தங்கத்தின் விலை தொட்டுக்கொண்டே இருக்குது. ரொம்ப ரொம்ப தங்கம் வந்து ஜாக்கிரதையாக நம்ம வந்து கையாள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். கண்டிப்பாக இதை ஒரு முறை நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.